வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்கள் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும், அந்த லக்னத்துக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வார்த்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சாரத்தில் போகும்போது பின்னாடி யாராச்சும் கலகங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனம். ஏன்னா 2 3 தொடர்பு இருந்தாலே நம்மளை பற்றி ஏதாவது தேவையில்லாத விஷயத்தை போட்டு கொடுக்குறது ஒரு கேரக்டர் இருக்குன்றதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இது யாருக்கு நடக்கும் அப்படின்போது மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கும்போது மேலானும் மற்றவங்களும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. ஸோ ரெண்டில் சனி வந்து ஆட்சி படுத்தணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ குடும்பத்திற்கு வந்து நான் தேவையான பணம் வரவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு குறைவும் இருக்காதுங்க. மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதி குரு வந்து நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தாங்க. ஸோ சொத்துக்கள் விற்பனையாமல் இருக்குன்னா இப்போ விற்பனையாகி அதனால் ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான லீகல் இஷ்யூஸ்லாம் ஏதாச்சும் இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் பேசும்போது ஓரளவுக்கு பேசி தீர்வு காணுவதற்கான வாய்ப்புகள், அதனால் வந்து அந்த லீகல் இஷ்யூலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்றில் உள்ள ராகு, ஸோ யார் மகர லக்னத்தில் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ வேலை சம்பந்தமான விஷயங்களில் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஏன்னா வந்து ராகு புதனுடைய சாரத்தில் போகின்ற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 3 6 9 மற்றும் அந்த தொடர்பு இருந்தாலே அதீதமான ஒரு அலைச்சல்கள் கொடுக்கும். பட் நானும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் அற்புதமாக கொடுத்துருங்க. ஸோ வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரு ப்ரொமோஷன்ஸ் எதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் அது வந்து 12இல் இருக்கும்போது சொத்துக்கள் பராமரிப்பு, வண்டி வாகனம் வாங்குறது, கொஞ்சம் சர்வீஸ் விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ அது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து யாருக்கெல்லாம் நடக்கணும் போது யாரெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு இது மேலே நடப்பதற்கான நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 5, ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவோம். ஸோ குழந்தைகள் சம்பந்தமான இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு செலவு இழுத்து விட்ருவாங்க. ஸோ அவங்க கேட்ட பொருளை வாங்கி கொடுக்கறத கொஞ்சம் சிரமப்பட்டு செய்கிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க.
அது சுப நிகழ்ச்சியாக நம்ம மாற்றிக்க வேண்டியதான், வேற ஒன்றும் இல்லை. 10ஆம் அதிபதி, ஸோ அது வந்து 10ஆம் அதிபதியாகவும் வந்து அதே சுக்கிரன் வரும்போது 12 வரும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து மகர லக்னமாகிறது சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு யோகாதிபதி தசைன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரன் சப்போஸ் 5ல் இருந்துச்சுன்னா நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். ஸோ அது எங்கே இருக்குதுங்கிற ஜனநாள ஜாதகத்தில் இருக்குதோ அதை பற்றி தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கெல்லாம் மகர லக்னமாகிறது சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அலைச்சல்கள் இருக்கும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க. 6ஆம் அதிபதி புதன் 12ல் இருக்கும்போது என்றைக்குமே வந்து 3 6 12 அந்த மாதிரி ஒரு தொடர்புகளோ 6 9 12னாலும் நிறைய பிரயாணங்கள் இருக்கும். வெளியூர் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது யாருக்கு நடக்கும் போது மகர லக்னமாகிறது புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நிறைய அலைச்சல்கள் நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது, அதுதான் ஒரு பெரிய இது. அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி வந்து முதல் ஒரு திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேலை சம்மந்தமான விஷயங்கள் நிறைய முனைப்பாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் இருக்குங்க. ஸோ வெள்ளி சனி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்த ஒரு காலகட்டம் தாங்க. இது யாருக்கு நடக்கும்? மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கும், இது நடக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி சூரியன். ஸோ 8ஆம் அதிபதி சூரியன் வந்து ராசியிலே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும்? மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்த நடக்கும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஒரு மேனேஜர்ஸ்கிட்டயோ மேலதிகாரிகிட்டயோ வந்து பேசும்போதோ பழகும்போதோ கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு போலீஸ்காரர் மடக்கினார்னா கூட அவர்கிட்ட கூட கொஞ்சம் மரியாதையாக பேசணும். ஸோ அதில் வந்து இடம் விட மாட்டிங்கன்னா அதில் வந்து சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருன்னா மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கணும், அது மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து 12ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் இருக்கும். வெளிநாடு போகணுன்னு இருக்கணும், வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வது, வெளி மாநிலங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து மகர லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி அந்த நடந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியான சுக்கிரன். 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கடன்கள் கொஞ்சம் வந்து அலைச்சல் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. 11ஆம் அதிபதி செவ்வாய் 12 இருக்கும்போது அது 4 11 12 போது கொஞ்சம் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரருக்கு கொஞ்சம் நல்ல லாபங்கள், உங்களுக்கு மூத்த சகோதரர் சின்ன சின்ன ஒரு செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்களுக்கும் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சார் என்னதான் இருந்தாலும் ஒரே டென்ஷனாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷன் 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 சொல்லிட்டு ஒரு பழக்கத்துலேயே வந்துடும். ஸோ அது டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே ஒரு பழக்க வழக்கத்தில் வந்து நம்ம செய்கிற தப்பு வந்து நமக்கு தெரியறதே இல்லைங்க. ஸோ அது வந்து எப்போதுமே நடக்கிறது தான். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஹியூமன் எரரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை வந்து எப்படி கிளியர் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து மெயினான விஷயம் என்னென்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையில் என்னென்னா நெகட்டிவிட்டியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், நான் என் குடும்பம் நல்லா இருக்கும், இந்த நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்கிறதா சொல்லணும். எனக்கு வந்து நோய் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து போட்டு வாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி டிஃபால்ட்டாக எல்லோருக்குமே வந்து ஒரு 100% வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து பாசிட்டிவான ஆளுங்களாக இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. எந்த குடும்பத்தை எடுத்தாலும் ஒரு வில்லி இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பான். ஸோ இது எல்லார் வீட்லேயுமே இருக்குன்னு வச்சுக்கோமே. நெகட்டிவாக பேசுறதுக்குன்னே உங்களுக்கு ஒரு அவதாரம் வந்து நமக்கு பிறந்துடும். ஒன்று பிள்ளையாக இருக்கும், இல்லை பொண்டாட்டியாக இருக்கும், இல்லை அம்மாவாக வந்திருக்கும். ஸோ ஏதோ ஒன்று வந்து நம்ம மண்டையை உடையிறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? இவங்க சமைக்கிற சாப்பாட்டை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அப்போ அந்த நெகட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக நமக்கே வந்துடும். சில பேரோட நம்ம வாழும்போது நம்ம அவங்களாவே மாறுவோங்க. ஸோ அவங்களுடைய அந்த அதிர்வலைகள், அவங்களுடைய நெகட்டிவிட்டி கூட நம்மளை வந்து பாதிக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுங்கிறது தான் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம அவங்கள மாற்றணும். ஸோ அதுதான் விஷயம். ஸோ தீய வழிகளை தீய ஆட்களோட நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஆனால் அதை வந்து நம்மளை பாதிக்காமல் அவங்களையும் நம்ம வந்து எப்படி மாற்ற போகிறோங்கிற வழியை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணணும். மேஜராக வந்து நீங்கள் என்ன சாமி வேணால் கும்பிடுங்க, அந்த சாமியை வந்து மனதார பிடிச்சிங்க. அது நம்பர் 1ங்க. நம்பர் 2 வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நல்லா இருக்கேன்றதை நம்பணுங்க. ஸோ நான் நல்லா இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க, ஸோ என்னோடய உலகமே நல்லா இருக்குன்றதை முதல்ல வந்து அதை விதைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை தேடி வந்து எல்லாமே சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து படுத்து தூங்கும்போது கூட வந்து அப்படியே புலம்பிக்கிட்டு ஒரு மாதிரி அவச்சொல் சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு பேசுகிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், எப்படி வாழணுங்கிறத வந்து நம்ம இருக்கிறது ஒரு குட்டி வாழ்க்கை, அந்த குட்டி வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிறத வந்து நம்ம பிளான் பண்ணி அதை வந்து ஒரு நீங்கள் வந்து கற்பனையில் வாழுங்க. நான் ரொம்ப நல்லா வாழ்வேன், இப்படிலாம் வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்ந்து பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல இறைபக்தி பிரார்த்தனை ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் மோல்டு பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்குங்க. நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, இது ஒரு உலகம், நம்மளை வந்து ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம், அது நம்ம சுற்றி நிறைய கிரகங்கள்லாம் இருக்குதா, ஸோ சுற்றின்னு இருக்குது. அதே மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து இறை பிம்பம், ஒரு பெரிய ஒரு ஒளி பிம்பம் இருக்குது, அதுதான் இறைவன் அப்படின்னு நீங்களே அசியூம் பண்ணிக்கோங்க. அசியூம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்குள்ளே போகிறதா ஃபீல் பண்ணிங்க, போயிட்டீங்க. அதுக்குள்ளே போயிட்டுனா இறைவனோட சரண் அடைஞ்சிட்டிங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவன், நல்லவன், கெட்டவன் எல்லோரும் நல்லா இருக்கான்னு முதல்ல வாழ்த்திருங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க, எனக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் நடக்கும், ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, ஆனந்தம் தான் கிடைக்கும், என்னை சுற்றி ஆனந்தம், எல்லாமே ஆனந்தம், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஆனந்தமாக இருப்பாங்க, நானும் ஆனந்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த செல்ஸில் கூட வந்து அந்த ஆனந்தம் சந்தோஷங்கிறத வந்து ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். இது என் வாழ்க்கையில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 80% நான் வந்து பழைய அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளியில் வந்தேங்க. ஸோ அதனால் அந்த ப்ராக்டிஸிங் தான் ரொம்ப மெயின். ஸோ அது வந்து நடுவில் கொஞ்சம் நான் கேப் விட்டனாலே அந்த நெகட்டிவிட்டி அடிக்கிறது நல்லா என்னால் உணர முடியுது. ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அந்த ப்ராக்டிஸை விட்டனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்மளை காட்டுது. அதனால் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் உணர்வுபூர்வமாக நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, சுற்றி எல்லாமே சூப்பராக இருக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாசிட்டிவாக நடக்குது. நீங்களும் அதை பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் தசாபுத்தியோ ஜோசியமோ அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி இதை பண்ணுங்கள். பிரார்த்தனை, இறைவன் என் கூட இருக்கான், என் கூட வந்து எல்லாமே நடக்கும், எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், நான் சந்தோஷமாக இருக்கேன், என் சுற்றி இருக்கவங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல அந்த எண்ணத்தை நம்ம மனசில் விதைச்சி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறத ஃபீல் பண்ணி டெய்லி அதை வந்து உருவகப்படுத்துங்க. நினைங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டும் இல்லை, அப்படியே நடக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணணும். அங்கே தான் இருக்கும் விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் உங்களுக்காக காத்துருங்க. ஸோ நன்றி, வணக்கம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.